பிள்ளைங்களா, உங்களுக்கு இந்த பாட்டில் ஒரு இனிப்பை பற்றி சொல்ல போகிறேன். ம் அந்த பொருள் வட்டமான வடிவத்தில் ம் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அது என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஆ, அது லட்டு. லட்டை பற்றி பாட்டு பாடுவோமா? வட்டமான தட்டு, தட்டு நிறைய லட்டு, லட்டு மொத்தம் எட்டு, எட்டில் பாதி பிட்டு, இட்டு நான்கு லட்டு, பட்டு நான்கு லட்டு, மொத்தம் தீர்ந்தது எட்டு, மீதி காலி தட்டு. குட்டீஸ், உங்களுக்கெல்லாம் லட்டு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டீங்க. அந்த லட்டை பற்றி ஒரு பாட்டில் பாடி தெரிஞ்சுப்போமா? ம் மியூசிக்கோட பாடுவோம். ரெடியா?
வட்டமான தட்டு, தட்டு நிறைய லட்டு, லட்டு மொத்தம் எட்டு, எட்டில் பாதி பிட்டு, எடுத்தான் மீதம் கிட்டு. மீதமுள்ள லட்டு முழுதும் தங்கை பட்டு, போட்டாள் வாயில் பிட்டு. கிட்டு நாங்க லட்டு, பட்டு நாங்க லட்டு, மொத்தம் தீர்ந்ததெட்டு, மீதம் காலி தட்டு. வட்டமான தட்டு, தட்டு நிறைய லட்டு, லட்டு மொத்தம் எட்டு, எட்டில் பாதி பிட்டு, எடுத்தான் மீதம் கிட்டு. மீதமுள்ள லட்டு முழுதும் தங்கை பட்டு, போட்டாள் வாயில் பிட்டு. கிட்டு நாங்க லட்டு, பட்டு நாங்க லட்டு, மொத்தம் தீர்ந்ததெட்டு, மீதம் காலி தட்டு. மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம், தித்திக்கும் மாம்பழம். தோத்தோ நாய்க்குட்டி, துள்ளி ஓடும் நாய்க்குட்டி. நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா.